எல்லாரும் ரெடியா இருங்க, எல்லாரும் ரெடியா இருங்க, சாண்டா கிளாஸ் வராங்க.
ஜண்டா கிளாஸா? அது யாட்டி சினிமா நடிகையா?
ஏக்கா லூஸ் மாதிரி பேசாதீங்க. ஜண்டா கிளாஸ்னா இங்கிலீஷ் நடிகர்.
நான் தான் நடிப்பே வேண்டாம்னு இருக்கேன். ஆம்பட்டி திருப்பி திருப்பி எனக்கு நடிப்பை பற்றி பேசி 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 ஆசையை உண்டு பண்ணாதீங்க. இனிமே இந்த இந்த இங்கிலீஷ் நடிகர் கூப்பிட்டாலாம் நடிக்க போறதா இல்லை.
அட அரவைக்காடு கீதா ஆண்டி, சாண்டா கிளாஸ்னா கிறிஸ்மஸ் தாத்தா இப்ப சர்ச்சில் இருந்து வருவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன எடுத்து வைக்கணும்? எதுவும் கொடுக்கணுமோ? ஜூஸ் ஏதாவது இருந்தா கொடுக்கணும். அவர் வந்து டான்ஸ் ஆடிட்டு போயிருவாரு.
ஐ கிறிஸ்மஸ் தாத்தா.
ஏட்டி பால் வாங்கினதுக்கு காசு ஒழுங்காவே கொடுக்க மாட்டீங்களா? கொடுங்கட்டி.
தூர ஓடிருங்க பனிமலர் பாட்டி. இப்போ ஜாண்டா கிளாஸ் வந்து ஆட போறாரு, வழி விடுங்க.
என்னட்டி எதுக்கு போன் போட்டியோ? பங்கஜம் ஆண்டி, சாண்டா கிளாஸ் வராங்க, வாங்க வாங்க வாங்க. யாருடி?
ஏம்மா கிறிஸ்மஸ் தாத்தா வாராங்களே, இப்போ ஆடுவா, நான் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஏக்கா உங்க கொண்ட மறைக்கிக்கா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
Praise the Lord, praise the Lord.
வாங்க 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 பாதர் ஐயா, என்ன செய்யணும்? கிறிஸ்மஸ் தாத்தா கூட சேர்ந்து நாங்க ஆடணுமோ?
<laughs> இல்லம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா ஆடி உங்களெல்லாம் மகிழ்விச்சுட்டு போயிருவாங்க. சாண்டா, நீங்க ஆடுங்க.
Jingle bell jingle bell jingle on the way, jingle bell jingle on the way.
Santa, பரிசு எடுங்க.
யாத்தா பரிசுலாம் கொடுக்க போகுது.
யாருக்கு முதல்ல பரிசு வேணும்?
எனக்கு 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 கொண்டாங்க தாத்தா, கொண்டாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க.
மறைஞ்சிட்டு.
கிறிஸ்மஸ் தாத்தா இது என்ன ஏமாத்துறீங்க, கொடுங்க எனக்கு அதை. யாத்தாடி பெட்டிக்குள்ள போய் மறைஞ்சு விட்டாரு. யாத்தே இது பேய். எம்மா இது மந்திரம் போடுறது கிறிஸ்மஸ் தாத்தா.
ஓஹோ ஹூரே.
இது கண்டிப்பா கிறிஸ்மஸ் தாத்தா கிடையாது, இது பேய் தாத்தா.
கீதா ஆண்டி சும்மா இருங்க, அவங்க அப்படிதான் மேஜிக் பண்ணுவாங்க.
Jingle bell jingle bell jingle on the way, jingle bell jingle bell jingle on the way.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். இன்னும் பத்து வீட்டில் ஆடணும்.
இவர் ஏமாத்துக்கார கிறிஸ்மஸ் தாத்தா. எங்க ஊருக்குலாம் கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கேக்கு கொடுக்கும், சாக்லேட் கொடுக்கும். இது ஏமாத்திட்டு.
நல்ல அழகா அடிச்சுல பாப்பா, நீ பாத்தியா? இவளுக்கு பூரா மறைச்சிட்டு நின்னுட்டாளுவோ. பிள்ளைகளெல்லாம் காமிச்சு சந்தோஷப்படுத்துறது தான் கிறிஸ்மஸ் தாத்தா வருவாவோ. இவளுக்கு நின்று மறைச்சிட்டு இருக்காளுவோ. என் பிள்ளைகளுக்கு கிறிஸ்மஸ் தாத்தானா நல்லா பிடிக்கும். சே, அந்த பிள்ளைகளும் இல்லாம போயிட்டு.
ஏக்கா நாளைக்கு காலையில் சர்ச்சுக்கு போயிருவோம்க்கா. கிறிஸ்மஸ் அதுமா நல்லா ஜகஜோதியாக இருக்கும். வெளியெல்லாம் நல்லா சூப்பராக லைட்டு கிட்டு ஸ்டார்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். போயிருவோம் உனக்கா.
ஆட்டோ டீ வார வார.
எல்லாரும் வாரீங்களா? கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை பார்க்க போவோம்.
ஆமா, நல்ல ஜாலியா இருக்கும், வாங்கட்டி போலாம். இளிச்சக்கா, நீங்க என்ன சொல்லுதியோ? இவளுக்கு பூரா மூளை வளராதவளுக்கு நம்ம போவோமா எப்படி?
ஆமாட்டி, சும்மா தானே இருக்கும். போய் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா வருவோமே.
ஆ சரிக்கா.
இந்த கிறிஸ்மஸ் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
அட பாவி, பஞ்சாயத்து தலைவர் என்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்காரு?
ஏட்டி அவங்க ரெட்டை பிறவியொட்டி இவர் ஒருத்தர் ஃபாதர் ஆயிட்டாரு, அவர் பஞ்சாயத்து தலைவர் ஆயிட்டாரு. இவர் சின்ன வயசுலேருந்து ஆசையாம்.
இதெல்லாம் எனக்கு தெரியாம போச்சே.
christmas என்றால் என்ன? கிறிஸ்மஸ் என்றால் இயேசு கிறிஸ்து பிறந்த தினம். அனைவரும் பாடல் பாடி சந்தோஷமாக இருப்போம்.
Praise the Lord father. Father, இன்னைக்கு இந்த ப்ரேயர் முடிஞ்சதும் நம்மள் நிம்மல் கிராமத்துக்கு போகிறோம்.
எஸ் my child, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
Okay father.
யாத்தாடி நான் என்ன பண்ணுவேன்? ஐயா மொட்டை மேனேஜரு கிறிஸ்டினா எம்மா, அப்ப இனிமே நம்ம சர்ச்சுக்கெல்லாம் ஒழுங்கா போக படிக்கணும், சர்ச்சில் பாடணும் ஆடணும் எல்லாம் செய்யணுமே. இம்மா எனக்கு இது தெரியாம போச்சே.
ஹல்லேலூயா சொல்வோமா?
அலைலியா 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 அலைலியா.
இது என்ன மெண்டல் கணக்காக பண்ணிட்டு இருக்கு? நல்லா தானே இருந்தது. அவர் அழகாக பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம கவனிச்சிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் அதுமா இது ஏன் கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கு?
ஆலயம் முடிந்ததும் அனைவருக்கும் கேக்கும் சூடான காப்பியும் தரப்படும்.
ஐயா கேக்கு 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 சுட சுட காப்பியும் குடிச்சிட்டு போவதுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஏமாவன் ஓனாண்டிக்கு ஒன்று வாங்கிட்டு போனோம். நல்லா இருக்கு இந்த சர்ச்சுக்குள்ள உட்கார, அருமையா பேசுதாரு, அமைதியா இருக்கு. நம்ம பஞ்சாயத்து தலைவரும் இருக்காரு. கடு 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 கடுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு.
நீ அவர்கிட்ட பார்ட் டைமாக தானே வேலை பார்க்க, எப்படி போகுது வேலைலாம்?
நான் பாதி நேரம் போகவே மாட்டேன் டி.
திருப்பலி முடிந்தது. அனைவரும் சென்று வாருங்கள். ஆமேன்.
ஆமீன் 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 ஆமீன். ஏ அம்மா பானுமதிக்கு என்ன ஆச்சு? ஆமேன் ஆமேன்னு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க. ஏய் ஃபாதர் அடிச்சு விடுவாரு. ஐயா என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
God bless you my child. நான் போயிட்டு வரேன்.
மேனேஜர் ஐயா, நீங்க வேதக்காரன்னு சொல்லவே இல்லையே. சொல்லியிருந்தேனா வார வாரம் சர்ச்சைக்கு வந்திருப்பேனே. ஆமா எல்லாமே எனக்கு தெரியும். ஆமேன் தெரியும், அல்லேலூயா தெரியும், எல்லாம் தெரியும். செப்ப கூட்டத்துக்கெல்லாம் வருவேன், நல்ல பாட்டெல்லாம் பாடுவேன். ஆமா.
நீங்கள் இப்படி பேசுறது நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்கலை. நிம்மளுக்கு என்ன இஷ்டமோ அது நீங்கள் செஞ்சுக்கிடலாம். எதுக்கு இந்த மாதிரி டிராமா பண்றீங்கோ?
டிராமா இல்ல மேனேஜரே, டிராமா கிடையாது, காதல் காதல் தானா.
இந்த பொம்பளை நம்ம மண்டைக்குள்ள இருக்கிற மூளையை சாப்பிட்டோம், நம்ம ஓடிடுவோம்.
அமைதி அமைதி அமைதி. எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா கேக்கும் டீயும் நான் உங்களுக்கு கரெக்டா கொண்டு வந்துருவேன். அமைதியா இருக்கணும், சவுண்டு வெளியே வரக்கூடாது. பானுமதி பெரிய டீச்சர் கணக்கா பண்ணாதானே. அங்க முகாம்லயும் இப்படிதான் உட்காந்துக்கிட்டு பெருசா டீச்சர் மாதிரி எல்லாரையும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்த. சர்ச்சிலையும் உன் வேலையை காட்டாதானே. அவங்க யார் யாருக்கு கேக் கொடுக்கணும்னு தெரியும். நீ உன் சோழியை பாரு. ஒரு ஆள் இல்லைன்னா நான் ஒழுங்குபடுத்த தான் செய்வேன். உனக்கு கேட்க இவ்வளவு கோவம் வருது? பேசாம இருங்க.
ஏக்கா சும்மா இருங்கண்ணே, வேற ஆள்கள் கொடுப்பாவோ. நீங்கள் என்ன பெருசாக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் மேனேஜரோட வச்சுக்கிடுங்க, எங்ககிட்டலாம் பண்ணாதீங்க அதிகாரத்தை.
கொஞ்சம் சீன் போட்டு மேனேஜர் மனசுல இடம் பிடிக்கலான்னு பார்த்தா இவளுக்கு நம்மள டம்மியாக்கிடுவாளுவோ.
எம்மா நெட்ட பணப்பறம் சேலை கட்டின மாதிரிலாம் இருக்கு. எல்லாம் உன் பொண்டாட்டி என்ன இன்னைக்கு சேலையில வந்து நிற்கா?
எம்மன்னைக்கு கிறிஸ்மஸ், அவ கொண்டாடுற பண்டிகை, அதான் சாரியில வந்திருக்கா.
இவன் ஒருத்தன் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டான். ஆ நல்லா தான் இருக்கு, ஒசரம் தான் அதிகமாக இருக்கு.
ஐயோ, சாரி கட்டி ஷூ போட்டிருக்காளே Rose.
Happy Christmas darling.
Happy Christmas darling.
Shall we go to church?
Yeah yeah sure.
Okay bye aunty.
இம்புட்டு ஒசரமா இருக்கா, எப்படி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவா? சரி, நம்ம பால் கறக்க போவோம்.
Darling, please buy some cakes and chocolates.
Okay Rose, okay Rose. Rose, you look so beautiful, so elegant, looking like a wow.
<laughs> Thank you so much darling.
Come on lovely lady.
<laughs> Angel கண்ணா, மாப்பிள்ள கண்ணா, happy Christmas. Happy Christmas mummy. Jacqueline aunty, happy Christmas. John, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you so much Kannamma.
Mummy mummy, இந்த சாரில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மம்மி. நம்ம ரெண்டு பேரும் ட்வின்ஸ் மாதிரி இருக்கோம். சம்மந்தி கண்ணா, நான் வாங்கி கொடுத்த சாரி கட்டலையா? நான் இந்த சேலையை தவிர எதுவுமே உடுத்த மாட்டேம்மா. நீங்க ரொம்ப போரிங்கான சம்மந்தியா இருக்கீங்க, போங்க கண்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட போறோம். ஏய் வாவ் மம்மி, நம்ம யாரும் சமைக்க வேண்டாம், ஆர்டர் பண்ணிடலாம். ஆமா ஏஞ்சல் கண்ணா, ஆர்டர் பண்ணி தான் வாங்க போறோம். சிக்கனா மட்டனா நீ மாப்பிள்ளை கண்ணாட்ட கேட்டு சொல்லு. ஆரஞ்சத்தான், சிக்கன் பிரியாணி வேணுமா மட்டன் பிரியாணி வேணுமா?
எனக்கு எதுனாலும் ஓகே தான் ஏஞ்சல், உனக்கு பிடிச்சதே சொல்லு.
Mummy chicken biryani.
எனக்கும் சிக்கன் பிரியாணி ஓகே மாமி.
ஜான் ரொம்ப கியூட்டா இருக்காரு.
உன் பேரு கண்ணம்மா இல்லை, கண்ணு அவிஞ்சம்மா.
ஏன் ஆரஞ்சத்தான் அப்படி சொல்லுதீங்க? அவர் இந்த ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்காரு.
சத்தியமா முடியல கண்ணம்மா.
ஓகே மாப்பிள்ளை கண்ணா, வாரீங்களா? நீங்க, நான், ஏஞ்சல், ஜான் எல்லாரும் சர்ச்சுக்கு போயிட்டு வருவோம். ஜாக்லின் ஆண்டி, நானும் சர்ச்சுக்கு வரேன். இவ என்ன இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்க? Okay okay, very good very good. அப்ப எல்லாரும் போலாம் வாங்க கண்ணா. மாப்பிள்ளை கண்ணா, போய் கார் எடுங்க.
மம்மி, நான் கார் ஓட்ட போறேன்.
எம்மாடி, இவன் ஆமை வண்டி மாதிரிலாம் ஓட்டுவான். அத்தை, நானே ஓட்டுறேன் அத்தை.
ஓகே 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 சம்மதி கண்ணா, பத்திரமா இருங்க, நாங்கெல்லாம் போயிட்டு வரோம். சரிம்மா.